நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர மே ஒன்னாம் தேதி சித்திரை பதினெட்டாம் நாள் நடக்க இருக்கின்ற குரு பயிற்சி பலன்கள். ஏற்கனவே பாத்தீங்கன்னா ராகு பகவான் நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமான மீன ராசியில, ஐ மீன் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பத்து என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானமான கன்னி ராசியில கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நாலுல ராகு, பத்துல கேது. இதெல்லாம் ஒரு விசேடமான ஒரு அமைப்பு. இதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, சனி பகவான் ஆல்ரெடி ஏழரை சனியில இருந்து விலகி இப்ப மூன்றாம் இடமான கும்பராசியில முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் சல்லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில எப்படி பார்த்தாலும் அடிச்சு தூள் கிளப்புற மாதிரி, நல்லா அடி அடின்னு அடிக்கிற மாதிரி, அதாவது வந்து ஒரு மழைன்னா மழை, உங்க காட்டுல அட மழை அப்படின்னு சொல்ற அளவுலதான் இருந்துகிட்டு இருக்குது. ஆனா அதையும் மீறி இந்த கிரக சஞ்சார நிலைகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய காதல் ஸ்தானத்துல வந்து சனி பகவான், நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல ராகு பகவான், அதுவும் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல. கூடவே பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து இப்போ ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறாரு. பத்தாம் இடத்துல கேது பகவான். நீங்க நினைக்கலாம், கேட்கலாம், என்ன சார் குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போதே பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கும்போதே ஒண்ணும் நடக்கலையே, ஆறாம் இடத்துல வேற போறாரே, எப்படி இது மறைவாச்சு அந்த இடம் அப்படின்னு வந்து நீங்க நினைக்கலாம். ஆனா ஒண்ணுங்க, இது என்ன அப்படின்னாக்கா அந்த ஆறாம் இடம் அப்படின்றது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய வீடு. அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கு வந்து குரு பகவான் போறாரு. ஆல்ரெடி அந்த சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல வந்து ராகு பகவான் இப்ப சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது என்னன்னாக்கா ஒரு விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஐ மீன் இந்த விபரீத ராஜயோகத்தோட இந்த பரிவர்த்தனை யோகமும், அதாவது வந்து சுக்கிர பகவான் ராகு பகவான் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். சுக்கிர பகவானுடைய பிக் பாஸ் தான் வந்து ராகு பகவான். சோ சுக்கிர பகவான் ராகு பகவான் பிளஸ் குரு பகவான் எக்ஸ்சேஞ்சிங் the house. அதாவது வந்து வீட்டை வந்து அவங்க வீட்டுல இவங்க இருக்காங்க, இவங்க வீட்டுல அவங்க இருக்காங்க. இந்த பரிவர்த்தனை யோகத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வலிமை, ஒரு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா பல பேர்த்துக்கு பல விதமான நன்மைகள் நடக்கிறதும், அதாவது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்ட்ஸ் வாழ்க்கையில நடக்கிறதும், ஒரு அப்நார்மலான சில விஷயங்கள். அப்நார்மல் மீன்ஸ் வழக்கமா போயிட்டு இருக்க ஒரு வண்டி பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ரூட்டு மாறுற மாதிரி அந்த மாதிரி நடக்கிறதும், திடீர்னு பாத்தீங்கன்னா கொடை சாயிற மாதிரி, திடீர்னு பாத்தீங்கன்னா வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகுற மாதிரி அப்படி நடக்கிறதும் நடக்கும். சோ இது பல விதமான நன்மைகளும் தீமைகளும் தீயவைகளும் நடக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இப்போ இந்த குரு பயிற்சி நேரம்னு கூட சொல்லலாம். ஆனா அதுக்கு குரு பகவான் மட்டும் காரணம் கிடையாது. மெயின் காரணம் பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான், கேது பகவான். நான்காம் இடத்துல ரதி மன்மதன் விளையாட்டுக்கு பேர் போன சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு ராகு பகவான் வந்து சஞ்சாரம் பண்ணும்போது அவரு ராகு பகவானின் தன்மைகளை லீலைகளை புரிய ஆரம்பித்து விடுவார். அப்படி பண்ணும்போது என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. கர்மஸ்தானத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து புதன் பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்து கேது பகவான் வராரு. இந்த வீட்டுக்கு வந்து கேது பகவான் வராரு அப்படின்னும் போது இதுல என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னாக்கா, அதாவது சுக்கிர பகவான் வந்து தனுர் லக்னத்துக்கு நம்பர் ஒன் பாவி ஆகாதவர். தனுர் ராசிக்கு தனுர் ராசி தனுர் லக்னத்துக்கு சுக்கிர பகவான் வந்து நம்பர் ஒன் பாவி ஆகாதவர். அதே போல புதன் பகவானும் பாத்தீங்கன்னாக்கா தனுர் ராசி தனுர் லக்னத்துக்கு ஆகாதவர். இவங்க ரெண்டு பேரும் உச்சமாகின்ற வீடு தான் சுக்கிர பகவானுக்கு வந்து மீன ராசி, புதன் பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா கன்னி ராசி. இவங்க உச்சமாகின்ற வீட்டுல வந்து இப்போ ராகு பகவானும் கேது பகவானும் சஞ்சாரம் பண்றாங்கன்னு போது ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கும். அதாவது ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் ராகு பகவான் இவங்க வந்து பலம் குன்றி, சுக்கிர பகவான் ராகு பகவான் புதன் பகவான் இவங்கன்னா வந்து பலம் குன்றி இருந்தாங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா ஒரு மனதிற்கு இனிய தருணங்களாக அமையும். ஆனா ஜனனகால ஜாதகத்துல பை பர்த் ஹாரோஸ்கோப்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல சுக்கிர பகவானோ புதன் பகவானோ ராகு பகவானோ நல்ல ஒரு கண்டிஷன்ல ஒரு நல்ல ஒரு உச்ச வீட்டுல இருந்தாங்க, இல்ல ஒரு ஆட்சி பலத்துல இருந்தாங்க அப்படின்னாக்கா இப்போ அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஆப்படிக்கும். சாம்பிளா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு முப்பத்தி மூன்று வயது பெண், உத்திராடம் நட்சத்திரம், ஒரு எட்டு வருட காதல், இருபத்தஞ்சு வயசுல இருந்து லவ் பண்ணி ஐடில ஒர்க் பண்ற ஒரு பெண் இப்போ முப்பத்தி மூணு வயசுல தான் கல்யாணம் ஆச்சு. இந்த எட்டு வருடமா பாத்தீங்கன்னாக்கா அவரு கூட ஒர்க் பண்றவங்களும் இவங்க கல்யாணம் பண்ணவங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த அம்மா கூட ஒர்க் பண்றவங்களாம். இந்த அம்மா கல்யாணம் பண்ணவங்க அம்மா லவ் மேரேஜ் பண்ணது பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த பொண்ணோட கூட ஒர்க் பண்ற ஒரு ஆள் தான், ஒரு ஆண். எட்டு வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நார்மலா வந்து ஒரு ஒரு பெரிய டைம் அது. இந்த எட்டு வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு நல்லதுகள் கெட்டதுகள் இன்பங்கள் துன்பங்கள் ஒரு எவ்வளவு சுகதுக்கங்கள் எவ்வளவோ பார்த்துருப்பாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு இந்த எட்டு வருஷத்துல வந்து நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் வந்து அந்த மனசு ஒத்து அதுக்கப்புறம் தான் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. லவ் பண்ணதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வந்து அந்த மனசு வந்து இன்னமும் ரொம்ப வந்து ஒரு ஈருடல் ஓர் உயிராக அந்த காதல் வந்து ஒரு நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமா வளர்ந்து ரெண்டு வீட்டுடைய ஒரு கன்கரன்ஸை வாங்கி, ஏன்னா ரெண்டு வீட்டுக்குமே ரெண்டு பேருமே வந்து கொண்டு போய் பேசி அறிமுகமாகி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு வீட்டு பெற்றோருமே முதல்ல வந்து அப்டேட் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சரி பையன் நல்ல பையனா இருக்கான், அதே மாதிரி பையன் வீட்லயும் பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கா அப்படின்ற மாதிரி கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. ஸோ கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி இப்ப என்ன ஆச்சுனாக்கா ஒரு மாசம் தாங்க ஆச்சு. ஒரு மாசத்துலயே பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதாவது வந்து இந்த ஒரு வானொலியில வந்து கடாயை வச்சு அடுப்புல அடுப்புல கடாயை வச்சு எண்ணெயை ஊத்தி மிளகாவையும் தனியாவையும் போட்டு வறுத்தோம்னாக்கா எப்படி இருக்குமா, அந்த மாதிரி எள்ளும் முள்ளும் இடிக்குது. பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சந்தேகம், ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதாவது இந்த பொண்ணுக்கு வந்து ஏன்டா சாமி இவனை கட்டணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த பையன் வந்து நம்மளுடைய கிளையண்ட், சார் உங்களை வந்து பார்க்கணும் சார், பேசணும் சார் அப்படின்னாரு. நம்ம யாரையும் பார்க்கறது இல்லைங்க, எல்லாமே வந்து ஃபோன் கன்சல்டேஷன் தாங்க அப்படின்னு சொன்னோம். நம்ம என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, அப்பா வந்து உங்களை பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னாரு. இல்ல தம்பி, கொரோனாவுக்கு அப்புறம் வந்து நிறைய சேஞ்சஸ் ஆயிடுச்சு, அதனால வந்து இப்போ யாரையுமே வந்து டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது, எல்லாமே வந்து ஆன்லைன் ஃபோன் லைன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் ஃபோன்ல பேசணும், ஒரு வீடியோ காலில் பேசணும். பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா அவரு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் சொல்றாரு. அதாவது வந்து ஆபீஸ் போனாங்க அப்படின்னாக்கா அவருடைய சம்சாரத்தை பத்தி சொல்றாரு. அவங்க சம்சாரமா அந்த வீடியோ கால்ல இருக்காங்க. ஆபீஸ் போனாங்க அப்படின்னாக்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா வேலையை மட்டும் பாக்குறத விட்டு ஒரு நாலு பேர்கிட்ட சிரிச்சு பேசுறா, பக்கத்துல இருக்கவங்க கிட்ட சிரிச்சு பேசுறா, எல்லாத்துட்டையும் வந்து என்ன ஏது அப்படின்ற மாதிரி வந்து நேரம் போறது பேசிட்டு இருக்கிறா, சம்மந்தம் இல்லாத ஆம்பளைங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறா. நான் கேட்டேன், ஏங்க எந்த காலத்துல இங்க இருக்கீங்க, இதெல்லாம் வந்து என்ன பெரிய தப்பு, இதனால என்ன ஆயிட போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, வேலை பார்க்குற இடத்துல போய் நம்ம வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா ஒரு மன அழுத்தம், ஒரு ப்ரெஷருக்கு ஆயிடுவோமேங்க. இன்னொரு விஷயம்னாக்கா ஐடில வேலை அப்படின்னாக்கா வந்து ஏசிலையும் வேர்க்கிற வேலையாச்சு ஐடின்றது, ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குமே, ஒர்க் லோடு இருக்குமே, நிறையா வந்து உங்களுக்கு வந்து டார்கெட் அவன் ஃபிக்ஸ் பண்ணிட்டுவானே, மந்த்லி டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்றதுக்குள்ளேயே உங்களுக்கு போதும் போதும் ஆயிடுமே உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணாமா, ஒரு டீ காஃபி சாப்பிட வரும். அதான் சார் டீ காஃபி சாப்பிட போனாக்கா அந்த கேன்டீனுக்கு போனா அப்படின்னாக்கா அங்க வந்து ஒரு மணிக்கணக்கா முக்கால் மணி நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கா. என்னடா ஆளை காணமே ஆளை காணமே நான் சீட்டை விட்டு போய் பாக்குறேன், நீங்க டீ காஃபி சாப்பிட போக மாட்டீங்களான்னு கேட்டேன் நான். இல்ல சார் நான் டீ காஃபி பழக்கம் கிடையாது சார். டீ காஃபி பழக்கம் கிடையாதா, அப்புறம் வேற என்னதான் சாப்பிடுவீங்க அப்படின்னா, இல்ல சார் எனக்கு எதுவுமே கிடையாது சார். எதுவுமே கிடையாதுன்னா அப்படின்னாப்ல, வெத்தலை பாக்கு பீடி சிகரெட்டு எதுவுமே எனக்கு கிடையாது சார். ட்ரிங்க்ஸு அப்படின்னா அது சுத்தமாக கிடையாது சார். நான் பிறந்ததுலேருந்து சின்னதுலேருந்தே நான் சுத்தமாக கிடையாது சார் நான். ஏன்னா வந்து எங்கள் அப்பா வந்து என்ன அந்த மாதிரி வளர்த்துட்டாரு சார், அவரும் அந்த மாதிரி இருந்தார் சார். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் எங்கள் தாத்தாவும் அந்த மாதிரி தான் சார் இருந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த மாதிரி பீடி சிகரெட்டு சாராயம் சரக்கு இதெல்லாம் வந்து குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாது, அதெல்லாம் கெட்டவங்க தான் குடிப்பாங்கன்ற மாதிரி சொல்லியே என்னை வளர்த்தாங்க சார். நான் அதெல்லாம் அப்படியே ஒழுக்கமாகவே இருக்கேன் சார் அப்படின்னு. அட ஏங்க நான் கேட்டேன், ஏங்க சரக்கு அடிக்கிறவன் தண்ணி அடிக்கிறவன் என்ன கெட்டவனா அவன்? இல்லை வந்து தண்ணி அடிக்கிறவன் சரக்கு அடிக்கிறவன் பொம்பளை பொறிக்கா? ஏங்க மைண்ட் ரிலாக்ஸேஷன் வேணாமாங்க உங்களுக்கு? சார் நீங்க வந்து சொல்றதை பார்த்தாக்கா என்ன வந்து நீங்க சரக்கு அடிக்க சொல்ற மாதிரி நான் டெம்ப் பண்றீங்க, நீங்க என்னை வந்து ஸ்டிமுலேட் பண்றீங்க நீங்க அப்படின்னாரு. ஏங்க எனக்கேவா, ஏங்க இப்படின்னா இருக்கீங்க? நான் சொன்னது என்னன்னா, சரி உங்களுக்கு சரக்கு வேணாம் விட்டுருங்க, நல்லதுதான் விட்டு தொலைங்க. டீ காபி கூட குடிக்கிறது இல்லைன்னா அப்புறம் எப்படிங்க மைண்ட் ரிலாக்ஸேஷன் ஆகும்? டீ காபி குடிக்கிறது என்னன்னாக்கா ஒரு எனர்ஜி, ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு மைண்ட் வந்து என்னன்னாக்கா ஒரு கன்வர்ஷன் ஆகணும், மைண்ட் வந்து என்னன்னாக்கா ஒரு டைவர்ட் ஆகணும். இப்படின்றதுக்கு தான் வந்து டீ காஃபினா குடிக்கிறத மாதிரி வச்சாங்க. அப்படியே வந்து நீங்க ஒர்க் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்பரேட்ல ஒர்க் பண்றவங்க, ஐடில ஒர்க் பண்றவங்கன்னா வந்து ஒரு டீ கடைக்கு போயிட்டு அங்க போயிட்டு ஒரு காபி ஒண்ணு சாப்பிட்டு ஒரு தம்மு ஒண்ணு போடுவாங்க, பாத்துருக்கீங்களா அப்படின்னா, ஆமா சார் நிறைய பேர் பண்றாங்க சார் அப்படின்னா. அதெல்லாம் எதுக்கு பண்றாங்க? நான் பொழுதுபோக வேலை வெட்டி இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மைண்ட் ரிலாக்ஸேஷனுங்க. இதெல்லாம் வந்து ஒரு உணர்வு, ஒரு ஃபீல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். நீங்க உங்களுக்கு அது எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா நீங்க அவர் என்னத்தை தான் குடிப்பீங்க? நீங்க நான் எப்பவுமே ஹாட் வாட்டர் தான் சார் குடிப்பேன். நான் வந்து ஃபிளாஸ்க்ல இருந்து வீட்டுல இருந்து எடுத்துன்னு போயிடுவேன். ஆஃபீஸ்லயும் பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் போட்டு ஹாட் வாட்டர் தான் குடிப்பேன். எனக்கு அது தவிர வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை சார் அப்படின்னாரு. நான்வெஜ் ஆவது உண்டா அப்படின்னு கேட்டேன் நான். சுத்தமா கிடையாது சார் எனக்கு, நான் வெஜ் தான் சார் அப்படின்னாரு. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், என்னங்க உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு ஏற்கனவே அப்படின்னா, தெரியும் சார், ரொம்ப எனக்கு நல்லா தெரியும் சார், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்டா நான் ஆரம்பத்துல நினைச்சேன் சார் நான். சரி இப்ப என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்ப அதெல்லாம் ஒரு மைனஸா நினைக்கிறேன். ஏன்னா இவனோட கேரக்டர் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அப்நார்மல் கேரக்டரா இருக்கான் சார் இவன். அது எல்லாரும் மாதிரியும் மத்தவங்க மாதிரி ஒரு பேசுறது எடுக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. யாராவது வந்து பேசுறாங்க அப்படின்னாக்கா வந்து ஒண்ணும் இல்லை சார், ஒரு சின்ன ஒரு சாம்பிள் சொல்றேன் சார் அப்படின்னு சொன்ன பொண்ணு. அதுக்குள்ள வந்து நீ பாரு பாரு தேவையில்லாத எதுவும் பேசாத அப்படின்னு இவரு அதை கட் பண்ணாரு. நான் சொன்னேன், இந்த வீடியோ காலை கட் பண்ணிக்கலாமா அப்படின்னா, இல்லை ஏன் சார் ஏன் சார் அப்படின்னாரு. அவங்க பேச விடுங்க அப்படின்னா நீங்க என்கிட்ட இப்போ கன்சல்டேஷனுக்கு வந்து நீங்க பேச விடுங்க அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்லுது, சார் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து யாராவது வந்து ஒர்க் பண்ற கொலிகே வந்து யாராவது பத்திரிக்கை வச்சாங்க எடுத்தாங்க அப்படின்னாக்கா நம்ம பத்திரிக்கை மேரேஜ் இன்விடேஷன் அப்படி திறந்து பார்ப்போம், பிரிச்சு படிப்போம் இல்லை சார். நம்ம பிரிச்சு படிச்சுட்டு ஓ இந்த ஊரா அந்த ஊரா, ஓகே வெரி குட், இத்தனை தாய் மாமா இருக்காங்களா, இத்தனை சித்தப்பா பெரியப்பா இருக்காங்களா அப்படின்னு நம்ம என்ன ஜென்ரலா ஒரு விசாரிப்போம், பேசுவோம். நம்ம ஒரு ரிசப்ஷன் பத்தினா அதெல்லாம் அந்த மேரேஜை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்பன்னா பேசாம இருந்தாங்க, ஒண்ணுமே சொல்ல அப்ஜெக்ட் பண்ணல. இப்ப வந்து ஒருத்தர் ஒரு கூட ஒர்க் பண்ற ஒரு கொலீகு, அவரும் ஒரு பையன் தான் சார், அவரு எங்க ஏஜ் தான் ஆகுது, அவரு எங்க ஏஜ்னாக்கா முப்பத்தி மூணு வயசாமா அப்படின்னா, ஆமா சார் அவரு முப்பத்தி மூணு வயசு தான் ஆகுது. அவரும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப லவ் மேரேஜ் பண்றாரு. இந்த மாதிரி வந்து பத்திரிகை கொடுத்தாரு. பத்திரிகை கொடுத்தோம் நான் பிரிச்சு பார்த்தாக்கா, ஏன்னா அவர் பத்திரிகை கொடுத்தவரும் இன்னொரு பொண்ணு வந்து ரொம்ப நாளா லவ்ஸ்ல அதே கம்பெனில இருந்தாங்க. ஆனா பார்த்தாங்க அந்த பொண்ணோட பேர் இருக்க வேண்டிய இடத்துல பார்த்தாங்க வேற ஒரு பொண்ணோட பேர் இருந்தது. ஏ என்னடா இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். இல்ல அது சரிப்பட்டு வரல எனக்கு, அதனாலதான் நான் விட்டேன் நானு. அவ அவ ஒன்றும் ஃபீல் பண்ணலையா அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணே வந்தா, சம்மந்தப்பட்ட பொண்ணே வந்தா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க இப்ப பேசணும் பழகணும், வேற எதுவும் எங்களுக்குள்ள வேற மாதிரி எதுவுமே நடக்கல, கொஞ்சம் சரியா வராது அப்படின்ற மாதிரி நிறைய கேரக்டர் வைஸ் வந்து நிறைய மிஸ்மேட்ச் ஆச்சு. விலகிலாம் நாங்க டிசைட் பண்ணோம், லவ்வை வந்து குவிட் பண்ணிட்டோம். எப்படி வேலையை குவிட் பண்ற மாதிரி ஒரு ஜாபை குவிட் பண்ற மாதிரி லவ்வை குவிட் பண்ணிட்டோம். லவ்வுக்கு வந்து ஒரு பேப்பர் போட்டோம், ரெண்டு பேருமே ரெசிக்னேஷன் கொடுத்தோம், விலகிட்டோம். இப்ப ரெண்டு பேருமே ஹாப்பி, நான் கல்யாணத்துக்கு போறேன் அப்படின்னு அந்த பொண்ணு. இவ்வளவுதான் சார் நடந்தது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தாக்கா இந்த சம்பவத்தை வந்து நான் வந்து இதை வந்து அவரோட கேபின் வந்து என் வீட்டுக்காரர் இவர் வந்து எனக்கு கேபின்ல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு. உடனே ஃபோன் பண்ணி உள்ள வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னா நடந்த மேட்டர் சொன்னேன் நான். அவன் சரியில்லை, அந்த பொண்ணும் சரியில்லை, ரெண்டு பேருமே வந்து தப்பா பழகி இருக்காங்க. அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மன ரீதியான, நம்மள மாதிரி ஒரு மன ரீதியான ஒரு காதல் கிடையாது, உடல் ரீதியான காதல் அது. அவர்களுடைய காம இச்சைகள் தீர்ந்த உடனே பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் விலகிட்டாங்க. சோ அந்த பொண்ணுகிட்டையும் வந்து நீ பேசாத, இந்த பையன்கிட்டையும் நீ பேசாத அப்படின்றாங்க சார். இது என்ன சார் இப்படி இப்படி இருக்கு? இதையே அந்த பையனும் அந்த பொண்ணு கேட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும் சார் அப்படின்னால எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் அப்படி தலையே சுத்திருச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. அப்புறம் நான் பார்த்தேன், என்னங்க ஏங்க இந்த மாதிரி நடக்குது சார் அப்படின்னு அவரை பார்த்து கேட்டேன். இல்ல சார், அது நான் என்னுடைய அனலைசேஷன் அதெல்லாம் வந்து எப்பவுமே கரெக்டா இருக்கும் சார். நான் வந்து ஒரு மேட்டரை வந்து டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா நான் வந்து எப்பவுமே வந்து நான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சைக்காலஜி பிடிப்பேன் சார். நான் இதுல என்ன சைக்காலஜி பிடிச்சிங்க அப்படின்னா சார், ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வந்து பழகிட்டு அதுக்கப்புறம் வேணான்னு விடுறாங்க அப்படின்னா எதனால சார் விடுவாங்க? அவங்களுக்குள்ள ஏதோ வந்து ஈகோ கிளாஷ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னாக்கா அந்த செக்ஸுவல் அர்ஜு அது வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்கணும் சார், அதனாலதான் சார் விடுறாங்க. எப்படி இதை சொல்றீங்க அப்படின்னா, ஆமா சார், அந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ன்றது வந்து ஆஃப்டர் மேரேஜ் கிடைச்சாதான் சார். அதுக்கு முன்னாடி நடக்கிறத பாத்தீங்கன்னாக்கா எல்லா இருந்தாலும் வந்து அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த காதல் வந்து கல்யாணத்துல முடியும் சார். ஒரு காதலிச்சு கல்யாணத்துல முடியாத இந்த மாதிரி வந்து கட்டாகி பிரேக்கப் ஆகி வேற ஒரு பொண்ணை அவன் கட்டுறான், இல்ல அவன் வந்து வேற ஒரு பையனை கட்டுறான் அப்படின்னாக்கா அப்ப அவங்களுக்குள்ள வந்து அந்த உடல் ரீதியான தேவைகள்லாம் வந்து முடிஞ்சு போச்சுன்னு தான் சார் அர்த்தம் அப்படின்னாரு. இதை உங்களுக்கு யாரு இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இந்த மாதிரி ஒரு மேட்டர் நடக்குது அப்படின்றது இவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்து ஒரு ஒரு உயர்ந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்றது உங்களுக்கு இதெல்லாம் யாருங்க சொல்லி கொடுத்தது அப்படின்னா, எனக்கே தெரியும் சார் அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு நான் கன்க்ளூஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி, உங்க மேட்ருக்கு நான் கன்க்ளூஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னாக்கா, யாரு இது சொன்னாலும் நம்புவீங்களா அப்படின்னு கேட்டேன் நான். ஆமா சார், நெருப்பு இல்லாத புகையாது இல்லை அப்படின்னாரு. எப்படிங்க காலாகாலமா இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. நெருப்பு இல்லாத புகையாது அப்படின்னாக்கா, நெருப்பு இல்லாத புகையிறதுக்கும் ஒரு மேட்ரு சொல்றதுக்கும் ஒரு மேட்ரை வந்து ஒரு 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 தப்பா ஒரு விஷயத்த சொல்றாங்கன்றதுக்கும் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு அதையும் சொல்லியிருக்காங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னா, அதெல்லாம் எனக்கு தெரியும் சார். இப்ப அதுக்கெல்லாம் நமக்கு டைம் கிடையாது சார். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு விஷயம் நடந்தாதான் சார் அதை பத்தி வந்து என்னன்னாக்கா கத்திரிக்காய் மணிஞ்சா கடத்தலுக்கு வரும் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சில இதெல்லாம் நடக்குது அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயங்கள் இல்லாம எதுவுமே வெளியே வராது சார். இப்போ காசிப்புன்றது வந்து எல்லா காசிப்புக்கும், அதாவது வந்து இந்த பின்னாடி பேசுறதுக்கு புறம் பேசுறதுக்கு வந்து எல்லாமே வந்து உண்மைன்றீங்களா நீங்க அப்படின்னா, ஆமா உண்மைதான் சார், அது இல்லைன்னா எப்படி வரும் அப்படின்னாப்ல. ஓஹோ ஓஹோ சரி ஓகே. அதாவதுங்க எனக்கு ஒன்றும் சிம்பிளா எனக்கு வேற எதுவும் சொல்ல தெரியல, ஒரே ஒரு வார்த்தை தான் எனக்கு சொல்ல தெரியுது, ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு சொல்ல தோணுது அப்படின்னா. என்ன சார் அப்படின்னாப்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி முள்ள மாதிரி சொன்னானா, இந்த மாதிரி அந்த மாதிரி டேப் மாதிரி கேட்டுக்கிட்டானா சார், என்ன சார் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, கொஞ்சம் இருங்க தம்பி இன்னொன்னு சொல்லி முடிச்சிடுறேன் அப்படின்னா. மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண முடிச்சவைக்கு முள்ள மாதிரி எக்கேடு கேட்டா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி. ஏங்க எவனோ சொன்னா எவனோ கேட்கறான் அப்படின்னாக்கா இது என்ன என்னங்க? அதெல்லாம் வந்து நான் சொன்ன பழமொழி தாங்க எனக்கு ஞாபகம் வந்தது. அதாவது இந்த பழமொழினா வந்து என்னன்னாக்கா, நீங்க சொன்ன இவ்வளவு மேட்ரு நீங்க இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா, இது எப்பவோ எந்த காலத்துல ஆதி காலத்திலேயே வந்து எங்க தாத்தா காலத்துல எங்க நைனா காலத்துல நான் கேட்ட பழமொழி இதெல்லாம் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு பாருங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்குங்க. அந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, எங்க தாத்தா சொன்னது எங்க அப்பா சொன்னது அதெல்லாம் விட்டு இப்ப நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னாக்கா, இந்த பழமொழிகளை விட்டுருங்க. அதெல்லாம் வந்து வட்டார வழக்குல இருக்கிற ஒரு பழமொழிகள், அதை விட்டுருங்க. சந்தேகம் பட வேண்டிய இடத்தில் பட்டால் விவேகம், பார்வையில் படும் அனைத்திலும் பட்டால் வாழ்க்கையின் விகாரம். விகாரம் அவ்வளவுதான், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அதோட கதை கந்தல் தான். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அறிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிங்க அப்படின்னா உடனே அந்த பொண்ணு சொல்லிட்டா, இல்ல சார் இதுக்கு மேல வந்து அறிஞ்சு புரிஞ்சு நடக்கிறதுக்குலாம் எதுவுமே வாய்ப்பு இல்லை சார், எல்லாமே அறிஞ்சு புரிஞ்சு உணர்ந்து எல்லாமே வந்து மூழ்கி முத்து எடுத்து எல்லாம் எல்லாம் முடிஞ்சிட்டு போச்சு சார், தலைக்கு மேல வெள்ளம் ஓடிட்டு இருக்கு சார். அப்படியா, என்னம்மா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நானு, இல்ல சார் நாங்க பிரியறதா நாங்க டிசைட் பண்ணிட்டோம் நாங்க அப்படின்னு. ஆஹ் அவ பிரிஞ்சா பிரியட்டும், அதை பத்தி எனக்கு ஒன்றும் லீஸ்ட் பாதர் அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. என்னம்மா என்ன இந்த மாதிரி பேசுறீங்க, அவரு இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு. சார் அவன் அப்படிதான் சார் சொல்லுவான் அவன். ஏன் அப்படின்னாக்கா அவனுக்கு வந்து என்னன்னாக்கா அவன் வந்து ஒரு சிங்கிள் மேனாவே வாழ்க்கையில இருந்து இருந்து பழகிட்டான். அதாவது இப்பதான் வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எட்டு வருஷமா நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஊரை விட்டு வந்து அவங்க அவருடைய சொந்த ஊர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹில் பிளேஸ் தமிழ்நாட்டுல. அந்த ஹில் பிளேஸ்ல இருந்து வந்து வெளியூர்ல படிச்சாரு. படிச்சு முடிச்சுட்டு வந்து வேலைக்கு சேர்ந்தாரு. அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாள் கூட இருந்ததே கிடையாது. எல்லாமே ஸ்கூலு, காலேஜ், ஒர்க் ஸ்பேஸ் இந்த மாதிரியே மாறி மாறி இருந்துகிட்டு இருந்திருக்கான். ஸோ அவன் வீட்டுல வந்து யாரு கூடயுமே இருந்தது கிடையாது. எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா எல்லா எப்பவுமே வந்து ஒரு ஐசோலேட்டடாவே, அதாவது ஒரு தனிமையிலேயே இருந்திருக்கிறான் அவன். அதனால வந்து அவன் பாக்குறது எடுக்கிறது நாலு பேர் பேசுறதை வச்சே வந்து வாழ்க்கையை வந்து அவனே டிசைட் பண்ணிக்கிறான், இதுதான் லைஃப் போல இருக்கு அப்படின்ற மாதிரி. அதனால ஏதாவது ஒரு காசிப் வந்ததுன்னா அது எந்த அளவு வந்து how far it is true அப்படின்றதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணணும், அதை வந்து அதை ப்ரிடிக்ட் பண்ணணும், அதை வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவனுக்கு அந்த இதே கிடையாது. வந்துச்சுன்னா நம்பிடுறான். உடனே வந்து ஒரு பால்காரங்கிட்ட பேசினா சந்தேகம், ஒரு பேப்பர்காரங்கிட்ட பேசினாக்கா சந்தேகம். என்னப்பா இன்னைக்கு பேப்பர் வந்து இவ்வளவு லேட்டா போடுறேன்னு கேட்டாக்கா நீ என்ன பேசிட்டு இருந்த அவங்ககிட்ட, பேப்பர் ஏங்க இவ்வளவு லேட்டா வருதுன்னு தான் கேட்டேன் நானு, இதுக்கு என்னங்க ஒரு சந்தேகம் அப்படின்னு உடனே, இல்ல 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 நீ வந்து வேற மாதிரி இல்லை எனக்கு தோணுச்சு. அவன் அவன் வந்து ஏதோ வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுவான். அவன் அவன் எப்படிங்க அவன் வந்து என்ன அழுதுகிட்டாங்க பேசுவான் பேப்பர்காரன், இதெல்லாம் என்னங்க இப்படிதான் சந்தேகப்பட்டா வேணாம் சார், குட் பை எனக்கு. அதாவது வந்து எட்டு வருட காதல் வந்து இந்த ஒரு மாச தாம்பத்தியத்திலேயே குடும்பத்திலேயே முடிஞ்சு போச்சு. அதனால வந்து இதுக்கு மேல வந்து இதோட கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னாங்க. நான் இதுக்கு நான் என்ன சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது அதாவது என்னன்னாக்கா, ஆனா வந்து சார் இது வந்து ஏன் இந்த மாதிரி நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னாங்க. ஏங்க உத்திராட நட்சத்திரம், முப்பத்தி மூணு வயசு, நல்ல ஒரு யோக தசை நடந்துகிட்டு இருக்குது. அதாவது வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் முடிஞ்சு இப்ப ராகு தசை நடந்துகிட்டு இருக்கு. ராகு திசையில செய்ய வேண்டியது ராகு பகவான். இப்ப நாலாம் இடத்துல ராகு பகவான் வந்த உடனே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பதிவுல முன்னாடி சொன்ன மாதிரி ராகு பகவான் உங்க ஜனனகால ஜாதகத்துல வந்து நல்ல ஒரு பிளேஸ்ல வலுத்து இருக்காரு. இப்போ வந்திருக்கிறது வலுத்த இடத்துக்கு வந்துட்டாரு. சுக்கிரமான உச்சமாற இடத்துக்கு ராகு பகவான் வந்துட்டாரு. அவர் வேலையை காட்டுறாரு. இதுல ராகு குரு சனி புதன் கேது சுக்கிரன், ராகு தசையில நடந்துகிட்டு இருக்க ராகு தசையில சுக்கிர புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை நிச்சயமா அமையும். சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் நீங்க ரெண்டு பேருமே மீண்டும் வந்து ஒண்ணு சேரலாம் அப்படின்னா, ஐயோ ஐயோ அதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். இவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு, இந்த சந்தேக பிராணி எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காரு, அதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். அதாவது சார் நான் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லுவேன் நானு, ஆனா அவனுக்கு தெரியும். எட்டு வருஷமா இவன் வந்து என்ன லவ் பண்ண மாதிரியே இப்போ கடந்த ஒரு ரெண்டு வருஷமா ஒருத்தன் வந்து என்ன லவ் பண்ணிட்டு இருக்கான். இது என்னங்க புது கதையா இருக்குது அப்படின்னு நானு. இல்ல சார் லவ் பண்ணிட்டு இருக்கான், ஆனா அவன் பாத்தீங்க அப்படின்னாக்கா வந்து கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு ஒரு சில ஒரு கருத்துக்கள்ல இருந்தவன் என்ன பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து மைண்ட் டீவியேட் ஆகி டைவர்ட் ஆகி டிஸ்டர்ப் ஆகி நான் உங்களை தான் ப்ரப்போஸ் பண்றேன், நீங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னாக்கா, இல்லடா நான் வந்து ஆல்ரெடி லவ் இருக்கேன்டா நானு அப்படின்னு உடனே உங்களுக்கு அந்த லவ் செட் ஆகாதுங்க. நீங்க இப்ப லவ்ல இருக்கீங்க, நீங்க கல்யாணம் ஆச்சுனாக்கா உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பிராக்டிகலா வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு அவன் அப்பவே ப்ரிடிக்ட் பண்ணிட்டான். என்னம்மா இது, என்னம்மா மேட்ரு முடிஞ்சதுன்னு நினைச்சா நீங்க ஏமா வளர்க்குறீங்க அப்படின்னு. இல்ல சார் நான் இன்னும் நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்த ராகு திசையில அந்த சுக்கிர புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க இப்போ ஒரு நாலு வருஷம் பொறுத்து தான் கல்யாணம் பண்ற மாதிரி பிளானிங்ல இருக்கோம் சார். நாங்க அவனும் எங்க ஏஜ் தான், சேம் ஏஜ் குரூப் தான் இருக்கோம் சார். நாங்க நாங்க எல்லாம் பேசிட்டோம் கொண்டுட்டோம் அப்படின்னு உடனே இவரு சொன்னார், இந்த சந்தேக பிராணி சொன்னாரு, சந்தேக பார்ட்டி சொல்லிச்சு, பாத்தீங்களா சார் இதை காரணம் வச்சுதான் சார் அவ வந்து டைவர்ஸ் பண்றேன்றா, இல்லைனாக்கா வந்து ஒரு புருஷன்கிட்ட வந்து என்னன்னாக்கா ஒரு புருஷன் வந்து சந்தேகப்பட மாட்டானா சார், இதை கேட்கறது தப்பா சார், இவ வந்து என்னன்னாக்கா அவன் கூட வந்து வேற மாதிரி ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கேன்னு சொல்றா, நட்புல இருக்கேன்றா, ஆனா வந்து வேற மாதிரி ஏதோ வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கா சார் அப்படின்னாப்ல. நான் உடனே சொன்னேன். அதுக்குள்ள அந்த பொண்ணு இருந்ததுன்னு, உன் அல்ப புத்தி உன்னை விட்டு போவாதடா, உன்னை திருத்தவே முடியாதுடா சார், I am sorry, நான் போனை டிஸ்கனெக்ட் நான் லைனை டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிறேன், நானு பண்ணிக்கமா முதல்ல அப்படின்ட்டு நான் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சொன்னானே, தம்பி உங்களுக்கு நான் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, உங்க அப்பாவுக்கு சொன்னா நான் உங்க ஜாதகத்தை பார்த்தேன் நானு, அவர் பாவம் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டாரு சார், நான் எனக்கு கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் சார், நானு நீ கல்யாணமே பண்ணிக்க மாட்ட, நீ பிரம்மச்சாரியா தான் இருப்பேன்றதை நான் ஏற்கனவே உங்க அப்பாட்ட சொல்லிட்டேன். நான் கல்யாணம் நடந்தா எவ்வளவு பிரச்சனைகள் வரும்ன்றது நான் உங்க அப்பாட்ட சொல்லியிருக்கேன். நான் சொல்லவே இல்லையே சார் அவர் என்கிட்ட அப்படின்னாப்ல. எப்படிப்பா சொல்லுவாரு உங்ககிட்ட? எந்த தகப்பனாவது வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு ஒரு அஸ்ட்ராலஜர் சொன்னாருன்னு சொன்னாக்கா எப்படி நீ கல்யாணம் பண்ணி நல்லபடியா குடும்பம் நடத்தி ஒரு புள்ள குட்டி பெற்று உன் குடும்பம் விருத்தியானாதான் அவருக்கு மன சந்தோஷமா இருக்கும். நீ பிரம்மச்சாரியா இருப்பேன்றதை நான் சொன்னதை உங்ககிட்ட அவர் எப்படி சொல்லுவாரு? அவர் நல்லது நடக்கட்டும், நம்பிக்கை ஜோதிடர் ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran சொன்னதை மீறி ஒரு விஷயம் நடக்குதா பார்க்கலான்னு அவர் ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஒன்னும் நடக்கல. கடைசியில இப்ப நான் சொல்றதுதான் நடக்குது சார். நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வந்து அவருக்கு வந்து இப்ப வந்து ஒரு இது செட் ஆயிடுச்சு சார். இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா நானும் தனுராசி மூல நட்சத்திரம் தானே சார், எனக்கு ஏன் சார் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நான் தான் சொல்லிட்டேனேம்மா, உனக்கு வந்து என்னன்னாக்கா அந்த பொண்ணுக்கும் உனக்குமே ராகு கேது சுக்கிரன் வெளுத்ததுனால இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. உன் கட்டத்துல உன் ஜாதகத்துல ஒரு கல்யாணம் நடந்து அதுக்கப்புறம் நீ வந்து இப்படித்தான் இருக்கணும், பிரம்மச்சாரியா இருப்பேன்னு உன் வாயில வந்து பாரு, அதுதான் உனக்கு நடக்கும்ன்றது விதிக்கப்பட்டிருக்குது, ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னொன்னு, இந்த கட்டத்தையும் ஜாதகத்தையும் விட்டுட்டு ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு மனுஷனா உன்னுடைய ஆக்டிவிட்டி, உன்னுடைய செயல்பாடுகள், உன்னுடைய ரொட்டீன் லைஃப், உன்னுடைய பாலிசி, உன்னுடைய சித்தாந்தங்கள் இதெல்லாம் வச்சு பார்த்தாக்கா உனக்கு கல்யாணத்துக்கு செட்டே ஆகாது, நீ டிவோர்ஸ் பண்ணிக்கோ, அதுதான் உனக்கும் நல்லது மற்றவங்களுக்கும் நல்லது. ஓம் நம சிவாயம் அப்படின்னு போனை கட் பண்ணேன். அதாவதுங்க, குரு பகவான் பெயர்ச்சி சுக்கிர பகவான் வீட்டுக்கு, சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற அந்த ரிஷப ராசிக்கு குரு பகவான் மே ஒன்னாம் தேதி வரான்னா மூணு மாசம் முன்னாடி ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும் எல்லாமே அதனுடைய அந்த சிம்டம்ஸ்னா. அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் அந்த குரு பகவான் எக்ஸ்சேஞ்சிங் ஹவுஸ் த்ரூ ராகு பகவான். இதுல சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துல இருந்து அந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவுல பாக்குறாரு, மூணாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அப்படிங்கும்போது கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்கு வந்து சாதகமா இருக்கு, சில நேரத்துல வந்து பாதகமா வருது. அதுக்கு என்ன காரணம்னாக்கா ஜனன கால ஜாதகம். சோ இப்படி இருக்குதுன்னும் போது ஒரு நல்ல கை நிறைய ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் சம்பாதிக்கிற ஒரு பையனும் பொண்ணும் முப்பத்தி மூணு வயசுல இருபத்தஞ்சு வயசுல இருந்து லவ் பண்ண ஆரம்பிச்சு, அதாவது பாருங்க, இந்த காலத்துல வந்து ஒரு உடல் ரீதியான ஒரு தேடுதல் வேட்கைனா இல்லாம ஒரு மனசு ஒத்து ரெண்டு பேரும் எவ்வளவோ விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. எவ்வளவோ நாட்கள் வந்து இரவும் பகலும் நாள் கணக்குல மணி கணக்குல அப்படியே பேசிட்டு இருந்திருப்பாங்க. எவ்வளவோ விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்காங்க. ரெண்டு வீட்டோட கன்கரன்ஸை வாங்கி ரெண்டு வீட்டு பெரியவங்களும் ஒத்துக்கிட்டு நடந்த கல்யாணத்துல ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஆகி போய் இப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு கேட் ஓபன் ஆகுது. இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னாக்கா மூணு கேட்டு மூணுதான், அவ்வளவுதான்.
ஸோ ஒரே ஒரு விஷயம்தான் இதுல என்னன்னாக்கா, அந்த மாதிரி இந்த மாதிரி மொல்ல மாதிரி சொன்னானா இந்த மாதிரி அந்த மாதிரின்னு கேக்கு மாதிரி கேட்டுக்கினானா. இதை தவிர நான் வேற என்னத்த சொல்றது? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டோடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.